ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ONCE MORE COOKINGல உடைத்த முட்டை குழம்பு செய்ய போகிறோம். ஈஸியான ஒரு குழம்பு. எண்ணெய் ஊற்றிடலாம். பட்டை, கிராம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. போட்டு சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக மணமாக வரும். இப்போ நம்ம வந்து தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய தக்காளியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா நம்ம வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 4 டீஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் போட்டுடலாம். ஆனால் சிம்மிலேயே வதக்கணும், இல்லைன்னா கருகிச்சுன்னா டேஸ்ட் போயிடும், கலர் போயிடும். சரிங்களா? இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ அரைச்ச தக்காளி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வதக்கணும். நம்ம நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம வந்து தக்காளி நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி பாருங்கள் எந்த அளவுக்கு வதக்கியிருக்கோம் பாருங்கள். இப்போ நான் அதில் வந்து சிக்கன் மசாலா பொடி 1 டீஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு வதக்கிக்கலாம். நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு தக்காளி வதக்கியிருக்கோம் பாருங்கள். இன்னும் நம்ம நல்லா வதக்கணும். அப்போ தான் நம்ம நல்லா டேஸ்ட் கொடுக்கும் குழம்பு. இப்போ மல்லித்தூள் போட்டலாம். இப்போ மல்லித்தூள் ஒரு 4 டீஸ்பூனு. மல்லித்தூள் ரொம்ப வதக்கணும்னு இல்லை, சும்மா ஒரு 2 இப்படி வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இப்போ கல்லுப்பு, இதில் நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா. இப்போ போட்டுட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சிட்டோம். இப்போ இதை குழம்புல ஊற்றிடலாம். குழம்பு நல்லா பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிடலாம்.
நம்ம கரெக்டாக எல்லாமே கரெக்டாக பண்ணோம்னா குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் அடி பிடிச்சி மசாலா வணக்கிறப்ப அடி பிடிச்சிட்டோமோ இஞ்சி குழம்பு வந்து ரெண்டு கொதி நல்லா ரெண்டு கொதி கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இப்போ நல்லா ரெண்டு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம முட்டையை ஊற்றிடலாம். ஒரே பக்கம் ஊற்றாமல் சுற்றி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கலக்கக்கூடாது, அப்படியே விட்டுறணும். சிம்மில் வச்சு அதிலே வெந்து போயிடும். இப்போ முட்டை குழம்பு ரெடி. உடைத்த முட்டை குழம்பு ரெடி. இப்போ கொத்தமல்லி தழை போட்டலாம். மெதுவாக எடுங்க. பாருங்க அப்படியே எப்படி வருது பாருங்க.